Tenkasi Madurai main road மேல டிடிசிபி RERA Approved இடம் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்காக நாங்கள் கொண்டு வந்துருக்கிறது தான் பொதிகை நகர். வணக்கம் மக்களே, இது உங்கள் Pothigai Properties. இன்னைக்கு நாம பார்க்க போறது Tenkasi மதுரை மெயின் ரோடு மேல இருக்கிற பொதிகை நகர் லேஅவுட் தான் நம்ம பார்க்க போறோம். நம்மளுடைய இந்த பொதிகை நகர் லேஅவுட் எங்க அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Kadayanallur இருந்து ரெண்டு கிலோமீட்டரு, Idaikal ல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல நம்மளுடைய பொதிகை நகர் லேஅவுட்டை ரீச் ஆயிடலாங்க. நம்ம பொதிகை நகர் லேஅவுட் பார்த்தீங்கன்னா டிடிசிபி மற்றும் RERA அப்ரூவோட அமைஞ்சது சூப்பரான லேஅவுட் தாங்க நம்ம லேஅவுட்டு. இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மூணு சென்ட், நாலு சென்ட், அஞ்சு சென்ட் எப்படி வேணுமோ எல்லா அளவிலையும் வந்து சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்காங்க இந்த லேஅவுட்டில். அதுவும் போக இந்த லேஅவுட்டில் அதாவது உங்களுக்கு எந்த டைரக்ஷன் வேணுமோ, அதாவது வடக்கு பார்த்ததோ இல்லை தெற்கு பார்த்ததோ மனை வேணுமோ, எப்படி வேணுமோ உங்கள் விருப்பம் போல் நீங்கள் மனையை வாங்கிக்கலாம். நம்ம லேஅவுட் பார்த்தீங்கன்னா டிடிசிபி RERA அப்ரூவ் இருக்கிறதுனால உங்களுக்கு பேங்க்ல லோன் வேணும்னு அப்ளை பண்ணீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு லோன் சாங்ஷன் ஆயிருங்க. சப்போஸ் உங்களுக்கு லோன் தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், நாங்களே கூட அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. நம்ம லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா மதுரை மெயின் ரோட்லேருந்து உள்ள வர பார்த்தீங்களா, உள்ள வர எல்லா ரோடுமே வந்து பாருங்க முப்பது அடியில ரோடு போட்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்த்தாலே தெரியும் பாருங்க, எல்லா ரோடுமே முப்பது அடி. நம்ம லேஅவுட்ல இருக்கிற முப்பது அடி தார் ரோடுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, முப்பது அடி தார் ரோட்லையும் பார்த்தீங்கன்னா எல்லா தார் ரோட்லையுமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதை தெரியும் பாருங்க மலை, அது எல்லாமே கவர்மெண்ட் இடம் தான். மொத்தம் வந்து ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு ஏக்கர் இருக்குங்க அந்த இடம் வந்து. அந்த இடத்துக்கு பக்கத்துல தான் நம்ம லேஅவுட் அமைச்சிருக்குது. அதுவும் போக அந்த இடத்துல வந்து பிற்காலத்தில் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸ் எல்லாமே அங்கே தான் வர மாதிரி வாய்ப்பு இருக்குது. அதிகமான வாய்ப்பு வந்து மெடிக்கல் காலேஜ் தான் வர மாதிரி வாய்ப்பு இருக்குங்க. நம்ம லேஅவுட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மதரசாவோட சேர்ந்த பள்ளிவாசலும் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. நம்ம லேஅவுட் பக்கத்துல தான் பாருங்க எவரெஸ்ட் நகரம் அமைஞ்சிருக்குங்க. இங்கே தான் வந்து Everest I T I, Everest polytechnic, Everest matriculation school, Everest college, பிற்காலத்தில் இன்ஜினியரிங் காலேஜ் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நம்ம லேஅவுட் ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் பாருங்க எஸ்எஸ் மகால், அதுவும் பக்கத்துலேயே தான் அமைஞ்சிருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து புதுசாக ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டிட்டு இருக்காங்கங்க. நம்ம பொதிகைநகர் லேஅவுட் பக்கத்துலேயே பாருங்க பஸ் ஸ்டாப் அமைஞ்சிருக்குங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து நீங்கள் வெறும் பத்து நிமிஷத்தில் Kadayanallur பஸ் ஸ்டாண்டுக்கு ரீச் ஆயிடலாம். அங்கேருந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் Kadayanallur ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரீச் ஆயிடலாங்க. அவ்வளோ பக்கத்தில் அமைஞ்சதான் நம்மளுடைய லேஅவுட். ஒரு லேஅவுட்டில் நீ ஒரு மனையை வாங்கி வீடு கட்டி குடியேறணும்னு நினச்சிங்கன்னா அங்கே என்னென்ன வசதி தேவைப்படுமோ, அதாவது ஸ்ட்ரீட் லைட்லேருந்து ரோடு வசதியிலேருந்து பெட்ரோல் பங்க்லேருந்து ஹாஸ்பிட்டலு, ஸ்கூல்ஸ், காலேஜ் என்னென்ன வேணுமோ எல்லாமே நம்மளுடைய லேஅவுட்டை சுற்றி தான் எல்லாமே பக்கத்தில் நியர்பை அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து முப்பத்தொம்பது பிளாட் இருக்குங்க. இந்த முப்பத்தொம்பது பிளாட்டுமே பார்த்தீங்கன்னா வந்து புக்கிங்லாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஏன்னு கேட்டிங்கன்னா மதுரை மெயின் ரோடு மேலே இருக்கிறதுனால வந்து அவ்வளோ ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்ல போயிட்டு இருக்குதுங்க. டிடிசிபி RERA Approved அமைஞ்ச நம்ம பொதிகை நகர் லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு வெறும் எட்டு எட்டு லட்ச ரூபா தாங்க. இந்த லேஅவுட்டில் உங்களுக்கும் ஒரு மனை, உங்களுக்கான மனையாக நீங்கள் புக் பண்ண நினச்சிங்கன்னா நீங்கள் வாங்க, சீக்கிரம் வந்து புக் பண்ணுங்க. மேலும் இந்த இடத்த பற்றி மேலும் தகவல் தேவைப்பட்டாலோ அல்லது இந்த லேஅவுட்டில் நீங்கள் விசிட் பண்ண நினைச்சாலோ மேலே ஸ்க்ரீன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. முக்கியமாக உங்களுடைய நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.